உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Thoothukudi VOC துறைமுகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று இறந்த தொழிலாளர்களின் பல கோடி ரூபாய் பென்ஷன் தொகையை துறைமுகத்தில் பணியாற்றி வரும் ஒப்பந்த ஊழியரான மணிகண்ட பிரபு என்பவர் தனியாக வங்கி கணக்கு துவங்கி அபகரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி துறைமுகத்தில் சரக்கு கையாளும் தொழிலாளர் குழுமம் தனியாக செயல்பட்டு வந்தது. இதில் சுமார் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வந்தனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சரக்கு கையாளும் தொழிலாளர் குழுமம் தூத்துக்குடி துறைமுக நிர்வாகத்துடன் இணைக்கப்பட்டது. இதில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பென்ஷனாக இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இறந்த துறைமுக ஊழியர்களின் பென்ஷன் கணக்கு துறைமுக அதிகாரிகளால் முறையாக பராமரிக்கப்படாமல் இருந்துள்ளது. இதை பயன்படுத்தி கொண்ட தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் பென்ஷன் பிரிவில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியரான மணிகண்ட பிரபு உள்ளிட்ட சிலர் இறந்த துறைமுக ஊழியர்களை இறந்ததாக காட்டாமல் அவர்களின் பெயரில் முழு பென்ஷன் தொகையும் வேறொரு வங்கி கணக்கை மோசடியாக உருவாக்கி பெற்றுக்கொண்டு இறந்தவர்களின் மனைவி பெயரில் குடும்ப ஓய்வூதியத்தை பிரச்சனை ஏற்படாமல் வழங்கியுள்ளனர். இந்த மோசடி துறைமுக ஊழியர்கள் சிலருக்கு தெரியவர அவர்கள் துறைமுக விஜிலன்ஸ் அதிகாரிகள் மற்றும் சிபிஐ அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். இதைத் தொடர்ந்து இரண்டு நாட்களாக விஜிலன்ஸ் அதிகாரிகள் மணிகண்ட பிரபு உள்ளிட்ட ஊழியர்களிடம் தீவிர விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் தூத்துக்குடி துறைமுகத்தில் பணியாற்றி இறந்த துறைமுக ஊழியர்கள் இருபது பேரை உயிருடன் இருப்பது போல் காண்பித்து ஐந்து ஆண்டுகளாக பென்ஷன் தொகையை பெற்றது தெரிய வந்தது. இந்த சம்பவம் தூத்துக்குடி துறைமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.